கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே நாம் கடவுளுடைய இறை வார்த்தையை அதிகமாக படிப்பதற்கு, இறை வார்த்தையை திறந்து படிப்பதற்கு ஒருவேளை நேரம் இல்லாமல் இருந்தாலும் கூட, நாம் அன்றாடம் ஒரு அதிகாரத்தில் ஐந்து இறை வார்த்தையை படித்து அந்த இறை வார்த்தையை கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்கின்ற பொழுது இறை வார்த்தையை ஓரளவிற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் படித்து முடிக்க முடியும். எனவே தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள இறை வார்த்தையை படித்து அதில் கேட்கக்கூடிய மூன்று கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிகிறதா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. கடவுள் ஒளி நல்லது என்று கண்டார். கடவுள் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். கடவுள் ஒளிக்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று முதல் நாள் முடிந்தது. இந்த தொடக்க நூல் முதல் அதிகாரம் ஐந்து இறை வார்த்தையிலே முதல் கேள்வியாக, நீர்த்திரளின் மேல் யாருடைய ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது? முதல் கேள்வி, நீர்த்திரளின் மேல் யாருடைய ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது? இரண்டாவது கேள்வி, கடவுள் எவற்றை நல்லது என்று கண்டார்? கடவுள் எவற்றை நல்லது என்று கண்டார்? மூன்றாவது கேள்வி, மாலையும் காலையும் நிறைவுற்று எத்தனை நாள் முடிந்தது? மாலையும் காலையும் நிறைவுற்று எத்தனை நாள் முடிந்தது? இந்த கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிகிறதா என்று பார்ப்போம். விடை தெரிந்தவர்கள் சரியான விடையை கமெண்டில் தெரிவிக்கவும்.